சிம்பிளாக ஈஸியாக 5 நிமிஷத்தில் kondakadalai சாலட் பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். குறைவான ஆயில் தான் தேவைப்படும். வெயிட் லாஸ் அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் kondakadalai எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து kondakadalai நல்லா வெந்து வரும். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க. திரும்ப ஒரு தடவை நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு வடிச்சிட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு இதில் தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு உப்பு மிளகாய் தூள் போட்டுருங்க இதுலேயே. அப்போ தான் வந்து அதில் உப்பு இறங்கும். இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். அந்த தண்ணி தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போது மிக்சியில் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு அடிச்சுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் Roasted cumin powder, sugar கூட நீங்கள் போட்டுக்கலாம். சுகரோ இல்லை தேனோ, பட் நான்லாம் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் மிளகாய் தூளும் அதுக்கப்புறம் ரோஸ்டட் கியூமின் பவுடரும் போட்டுட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு kondakadalaiயை போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே சால்ட்டும் போட்டுருங்க. இப்படி வதக்கும்போது அந்த சாலட் வந்து நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பச்சையாக அப்படியே வந்து போட்டு சாப்பிட்றது பெரியவங்க சாப்பிட முடியும். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் மசாலா போட்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்து போட்டுட்டு வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் மாதுளம்பழம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் Roasted cumin powder, மிளகாய்த்தூள், உப்பு, அதுக்கப்புறமா அரைச்சி வச்சதை நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும் நீங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து தேவைப்பட்டால் கேப்சிகம் எல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சொல்லப்போனால் இந்த வெயிலுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.